வணக்கம் மக்களே, welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது கொங்கு நாடு எண்ணெய் கத்திரிக்காய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் வறுத்துக்கலாம். வாங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாங்க எண்ணெய் காயறதுக்குள்ளே தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். கத்திரிக்காய், புளி, அடுத்தது சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, துருவிய தேங்காய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, வெந்தயம், கொத்தமல்லி. இவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வாங்க வறுத்துக்கலாம். வெந்தயம் ஃபஸ்ட்டு, அடுத்தது சீரகம், அதுக்கடுத்தது பூண்டு, அதுக்கடுத்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து கொங்கு நாடு ஸ்டைலில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பண்ணுறது. நீங்களும் இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எதையும் மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லாவே வதங்கிக்கணும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா வதங்கி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் தக்காளி போடணும்.
அடுத்தது கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய். இப்போ கொஞ்சமாக ஒரு பீஸ் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வாங்க கத்திரிக்காவை இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காவை 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். முழுசாக கட் பண்ணாமல் ஹாஃப்லேயே விட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க கத்திரிக்காய் அரிஞ்சாச்சு. நம்ம ஏற்கனவே வணக்கின தாச்சிலேயே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காஞ்ச மிளகாய். அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே காஞ்சிருச்சு. இப்போ வாங்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க, கலர் வந்துருச்சு. இந்த மாதிரி டைம்ல புளி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது புளி வந்துட்டு காய் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் புளி ஆட் பண்ணுங்க. இல்லாட்டி காய்க்கு வந்து அந்த டேஸ்ட் வராது, காயும் வதங்காது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளி ஊற்றி நல்லா கொதி வருது. இந்த மாதிரி டைமில் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ கொதிக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. இப்போ வாங்க நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. இன்னும் ஒரு நிமிஷம் அது காயிட்டும். இப்போ பாருங்க, எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அது கொதிக்கணும்.
எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி டைம்ல ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட்.
வாங்க சாப்பிடலாம்.
இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டுங்க. அதில் இருக்கிற அந்த கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணாமல் இதே மாதிரி கொங்கு நாடு ஸ்டைலில் நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே பண்ணிட்டு சாப்பிட்டு பாருங்க. பாய்.